My dear students, in my previous videos, I have solved problems in the topic integration, and in this video also, we are going to continue the topic integration. This topic you can find in both 11th standard state board syllabus and also 12th standard CBSE syllabus. Moreover, from this video onwards, I am going to give the explanations in Tamil also, because நம்ம தமிழ் மீடியம் ஸ்டேட் போர்டில் படிக்கிற மாணவர்களுக்காகவும் கூட இந்த வீடியோவிலேருந்து நான் எக்ஸ்ப்ளனேஷன்ஸை பூரா கொஞ்சம் தமிழ்லேயும் கொடுக்கலான்னு இருக்கேன். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும். மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் medium doesn't plays a vital role. மீடியத்தால் ஒன்றும் பெரிய பிரச்சனை ஒன்றும் வராது. ஏன்னா ப்ராப்ளம்ஸ் தான். ப்ராப்ளம்ஸ் வந்து தமிழ் மீடியத்தில் போட்டாலும் இங்கிலீஷ் மீடியத்தில் போட்டாலும் ஒரே ஐடியா தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் தான் கொஞ்சம் மீடியத்தில் மாற்றி சொல்லும்போது நாம் ரெண்டு மீடியத்துலேயும் கொஞ்சம் டிஸ்கஷன் வச்சுக்க வேண்டியதுதான். ஏன்னா ரூரல் ஸ்டூடெண்ட்ஸ் தமிழ் மீடியத்தில் படிக்கிற பாய்ஸுக்கும் இதே சிலபஸ் தான், இதே புக்கு தான். அவங்களுக்கும் இதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதால இந்த வீடியோவிலேருந்து நான் எக்ஸ்ப்ளனேஷன்ஸு தமிழில் கொடுப்பேன். Wherever necessary, I have given the explanations in English also. So from this video onwards, both the medium students can get benefit. Okay? நீங்கள் ரெண்டு பேருமே பயன்படுற மாதிரி நம்ம இந்த வீடியோவை நம்ம டிசைன் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த வீடியோவில் integration by using an important result, ஒரு முக்கியமான சூத்திரத்தை பயன்படுத்தி நாம் இன்டகிரேஷன் ப்ராப்ளம்ஸை இப்போ சால்வ் பண்ண போகிறோம். இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து 11th standard state போர்ட்லேயும் இருக்குது, 12th standard CBSE இருக்குது. ஃபார்முலா என்னென்னா, integral e power x into f of x plus f dash of x dx equal to e power x into f of x plus c. இதுதான் அந்த சூத்திரம். F of x என்பது எக்ஸில் ஒரு ஃபங்க்ஷன், எஃப் ஆஃப் எக்ஸ் என்பது எக்ஸில் ஒரு ஃபங்க்ஷன். எஃப் ஆஃப் எக்ஸும் அதனுடைய முதல் derivative f dash of x add பண்ணி இ பவர் எக்ஸால் மல்டிப்ளை பண்ணி ஒரு இன்டகிரேஷன் பண்ணணும்னா அது இமீடியட்டாக e power x into f of x plus சின்னு நம்ம ஆன்சர் சொல்லிடலாம் அப்படின்றது தான் இந்த ஃபார்முலா. அது எப்படி வருதுன்றது நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், கொடுத்துருக்குற இன்டகிரேஷன் ஐன்னு வச்சுங்க, e power x into f of x plus f dash of x dx. இதுதான் கொடுத்துருக்குற formula, integral e power x into f of x plus f dash of x dx. இதை நம்ம ஐன்னு வச்சுக்கோம். ஓகே, இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணால் நமக்கு வேண்டியது e power x into f of x plus c வரணும். அதுதான் டேரெக்டாக ஃபார்முலாவாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் ப்ராப்ளம்ஸ் போடும்போது. அது எப்படி வருதுன்றதை பாருங்கள். இது I equal to e power x into f of x plus f dash of x into dx. இதை நம்ம எப்படி ஸ்ப்ளிட் பண்ணலாம்? Integral e power x into f of x dx plus integral e power x into f dash of x dx. இதை ரெண்டு இன்டெக்ரலாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். E power x into f of x dx plus integral e power x into f dash of x dx. இப்படி ரெண்டு இன்டெக்ரலாக நம்ம ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறோம். இதை கிவன் இன்டெக்ரல் ஐ. இப்போது இதை மட்டும் நான் கன்சிடர் பண்ணிக்கிறேன். Integral e power x into f of x dx இருக்கு பார்த்தியா, அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ சால்வ் பண்ணுறது இதை மட்டும் எடுத்துக்கிறேன், இந்த ஒரு பார்ட்டு மட்டும் எடுத்துக்கிறேன். கன்சிடர் இது வந்து ஐல இருக்கிற first integral. Consider the first integral e power x into f of x dx. We have to integrate this by using integration by parts. Integration by parts method வச்சு நம்ம இதை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். Integration by parts என்ன? Integral udv equal to uv minus integral v du. இதான் formula. Integration by parts formula வந்து integral udv equal to uv minus integral v du. இந்த ஃபங்க்ஷனில் நாம் u வந்து f of x எடுத்துக்கிறோம். சரி, u வந்து f of x எடுத்துக்கிறோம். அப்போ du என்னாச்சு? Differentiation of f of x, you know, f dash of x into dx. Du by dx இந்த dx இங்கே வந்துடும். U f of xனா du வந்து derivative of f of x is f dash of x. இங்கே du by dx இருக்கிற dx வந்து ரைட் ஹேண்ட் சைடு போயிட்டு நியூமரேட்டருக்கு போயிடுது. F dash of x dx, f of x derivative. அப்புறம் dv இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து e power x dx dvன்னு வச்சுக்கோங்க. E power x dx is dv. Now இதை இன்டகிரேட் பண்ணணும், அப்போ தான் v கிடைக்கும். Dv equal to integral e power x dx. Okay, இப்போ பாருங்கள், integral e power x, you know, e power x தான். Integral dv v. So v தெரியும், u தெரியும், இதில் அப்ளை பண்ண வேண்டியதான். அப்போ ஐயில் நம்ம ஃபர்ஸ்ட் இன்டெக்ரலில் இந்த இதை வந்து u f of x v e power x uv minus integral v e power x du f dash of x dx. அப்போ இந்த ஃபர்ஸ்ட் இன்டெக்ரல் மட்டும் இதை கன்சிடர் பண்ணும்போது இதனுடைய answer integration by part use பண்ணால் நமக்கு கிடைக்கிறது I equal to e uv, u வந்து f of x, v வந்து e power x, அதனால் uv e power x into f of x minus vd integral v e power x du is f dash of x d. Already one plus இந்த ஐயில் ஆல்ரெடி என்ன இருக்கு? E power x into F dash of x dx already இருக்கு. இப்போ பார்த்தீங்களா, இது ஒரு ப்ளஸில் இருக்குது, மைனஸில் இருக்குது. Same integral, integral e power x into f dash of x dx plus integral e power x into f dash of x dx. இது இந்த பார்ட்டில் செகண்ட், இந்த ஃபஸ்ட் பார்ட்டில் வர மைனஸில் வருது. ஸோ இந்த ரெண்டு இன்டெக்ரலும் சைன் ஆல்டர்னேட்டாக இருக்கிறதால கேன்சல் ஆகிடும். இந்த இன்டெக்ரல் ஜீரோ ஆகிடும். அதனால் இது மட்டும் தான் கிடைக்கும், e power x into f of x. இந்த இன்டெகிரேஷன் கான்ஸ்டன்ட் யூஸ்வலாக வர நமக்கு சி. இதுதான் இதனுடைய value, e power x into f of x plus c, ஐயுடைய value. So இந்த ஃபார்முலாவை நம்ம இப்படி டிரைவ் பண்ணுறோம். இப்போ இதை யூஸ் பண்ணி நம்ம சம் ப்ராப்ளம்ஸ் இப்போ போட போகிறோம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா இம்பார்ட்டன்ட் ரிசல்ட்டு, அதை யூஸ் பண்ணி ஒரு ப்ராப்ளம் போட போகிறோம். Evaluate integral e power x into 1 by x minus 1 by x square dx. இந்த சம் வந்து நமக்கு ப்ளஸ் ஒனில் ஸ்டேட் போர்ட்லேயும் 12th CBSE 12thலேயும் இருக்குது. ஸோ இந்த ஐடியாவை நம்ம எப்படி பண்ணுறோம்? E power x into f of x plus f dash of x d இந்த ஃபார்மில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து 1 by x, e power x into f of x plus f dash of x. What is f dash of x? இங்கே பாருங்க, 1 by x differentiate பண்ணால் நமக்கு கிடைக்கிறது minus 1 by x square dx, 1 by x square dx. F of x வந்து 1 by xனா f dash of x வந்து minus 1 by x square dx. 1 by x derivative வந்து minus 1 by x square உங்களுக்கு தெரியும். Okay, f dash of x is minus 1 by x square dx. ஏன்னா f of x வந்து 1 by x. ஓகேயா? இப்போ வந்து f dash of x வந்து minus 1 by x square. ஏன்னா 1 by x உடைய டெரிவேட்டிவ் உங்களுக்கு நமக்கு தெரியும், அது minus 1 by x square. Now இப்போ this is of the form e power x f of x plus f dash of x dx. This is equal to integral e power x into f of x is 1 by x plus f dash of x is minus 1 by x square dx. So it is of the form f of x plus 1 by f dash of x dx. So answer is, you know, e power x into f of x plus c the answer. அப்படி பார்த்தா e power x into f of x is 1 by x plus c. அவ்வளோதான் என்னுடைய ஆன்சர். டைரக்டாக இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நாம இந்த சம்மை சால்வ் பண்ணிடுவோம். That's all. Okay, இப்போ ரெண்டாவது சம் பாருங்க. இதே ஃபார்முலா யூஸ் பண்ணி போட போகிறோம். Evaluate integral e power x into 1 minus x by 1 plus x square the whole square dx. So நியூமரேட்டர்லேயும் square இருக்குது, ஹோல் ஸ்கொயர்னா 1 minus x whole square நியூமரேட்டரில், டினாமினேட்டரில் 1 plus x square whole square.
ஸோ இப்போ இந்த சம்மை நம்ம வந்து நியூமரேட்டரில் integral e power x into 1 minus x, இதை நான் எப்படி எழுதலாம்னு சொன்னேன்னா integral e power x into நியூமரேட்டரில் 1 minus x whole square இருக்குது, டினாமினேட்டரில் 1 plus x square whole square இருக்குது. இதான் சொன்னேன். இப்படி ஸ்ப்ளிட் பண்ணலாம். 1 minus x the whole square by 1 plus x square the whole square. இப்போ அதனால் நான் என்ன செய்ய போகிறேன், நியூமரேட்டர் ஃபங்க்ஷனை எக்ஸ்பேண்ட் பண்ணிடுறேன். 1 minus x whole ஸ்கொயரை நான் விரிவுபடுத்துகிறேன். A minus b whole square formula பயன்படுத்தி 1 minus x whole ஸ்கொயரை எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது 1 plus x square minus 2x, a square plus b square minus 2ab. அதுதான் a minus b whole square. A square 1 square plus b square x square minus a into 2 into a into b னா 2 into 1 into x 2x by 1 plus x square the whole square dx. இதை நான் இப்போ ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ண போகிறேன். எப்படின்னா இது வந்து e power x காமனாக இருக்குது, அதனால் integral e power x into 1 plus x square by 1 plus x square whole square, 1 plus x square by 1 plus x square whole square இது வரைக்கும் வந்துட்டு dx அல்லது சாரி மைனஸ் dx minus 2x by 1 plus x square the whole square. இது இப்படி ஸ்ப்ளிட் பண்ணிடு ரெண்டு இன்டெகிரலாக. 1 plus x square by 1 plus x square whole square minus 2x by 1 plus x square whole square dx. இப்போ இது பார்த்தீங்கன்னா integral e power x into f of x minus f plus f dash of x dx இந்த ஃபார்மில் இருக்குது. இப்போ இது இந்த ஸ்டாண்டர்ட் ஃபார்மில் இருக்குது. Integral e power x into f of x. What is f of x? இப்போ இது கேன்சல் பண்ணலாம். இன்னொரு ஸ்டெப் சரி, e power x into 1 plus x square by 1 plus x square whole square cancel பண்ணால் 1 by 1 plus x square மட்டும்தான், ஒரு ஸ்கொயர் போயிடும். Minus 2x by 1 plus x square the whole square இப்படி இருக்கு. இப்போ இந்த 1 plus x square numerator denominator ஒரு டேர்ம் கேன்சல் பண்ணால் டெனாமினேட்டரில் மட்டும் 1 plus x square நிற்கும். இப்போ இதுதான் இப்போ f of x, இது minus or plus f dash of x, because f of x is 1 by 1 plus x square. What is f dash of x? இதை டிஃபரன்ஷியேட் பண்ணோம், 1 by x differentiate பண்ணால் minus 1 by x square உங்களுக்கு தெரியும். 1 plus x square the whole square into x ஸ்கொயருக்காக ஒரு derivative function of function rule படி 2x மேலே வரும். அப்போ minus 2x by 1 plus x square whole square தான் f dash of x.
F of x differentiate பண்ணால் 1 by x differentiate பண்ணால் minus 1 by x square. அப்போ minus 1 by 1 plus x square the whole square. இந்த x square function of function rule, chain rule படி 2x derivative மேலே வரும், இன்ட்டு dx இருக்கும். இப்போ f dash of x, அப்போ f of x plus f dash of x is minus 2x by 1 plus x square whole square dx இருக்கிறதால ஆன்சர் இமீடியட்டாக e power x f of x. F of x is 1 plus x square. The formula e power x into f of x plus c. That's all about the problem. Okay, இருங்க. இப்போ இந்த ப்ராப்ளம் போட்ட உடனே உங்களுக்கு கொஞ்சம் கிளியர் ஆகிடுச்சு ஃபார்முலா. ஸோ இதை பேஸ் பண்ணி, இந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி இப்போ நம்ம ப்ராப்ளம்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா? இதை தரவா நீங்கள் செக் பண்ணி வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. திருப்பி இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இன்டகிரேஷன் ப்ராப்ளம்ஸ் பூராவே இந்த டாபிக் ஃபுல்லாகவே 11th ஸ்டாண்டர்டுக்கும் 12th சிபிஎஸ்சிக்கும் யூஸ் ஆகும். அதனால் ஃபாலோ பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you.